அனைவருக்கும் இயற்கை மற்றும் யோகா வணக்கங்கள். நான் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஆர் கௌதம், ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. ஸோ இந்த இயற்கை மருத்துவம், இந்த இயற்கை மருத்துவம்னா என்னங்க? நம்ம வந்து என்னைக்கு இந்த உலகத்தில் நம்ம உருவானோமோ அன்னையிலேருந்து இந்த இயற்கைன்றது உருவானுச்சு. இந்த இயற்கையினால் உருவாக்கப்பட்டவங்க தான் நம்ம எல்லாமே. ஸோ இந்த இயற்கை மருத்துவம் எதுக்கு இப்போ வந்து நம்ம அதிகப்படியாக தேவைப்படுது அப்படின்னா, எப்போது நம்ம இயற்கைக்கு அப்பாற்பட்டு நம்மளோட நாள் ஒவ்வொரு நாளில் இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கத்திலிருந்து, நம்மளோட செயல்பாட்டிலிருந்து, நம்மளோட சிந்தனைகள்லேருந்து நம்ம வெளியாகி வந்துக்கிட்டே இருக்கோமோ அப்போது இந்த இயற்கை மருத்துவன்றது நம்மளுக்கு அதிக அளவில் தேவைப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம இயற்கையை எந்தளவு மறந்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கோமோ அந்தளவு வியாதியோட எண்ணிக்கைகள் நம்மளுக்கு அதிகமாகிட்டே போகுது. அப்போது இந்த இயற்கை மருத்துவம்னா என்ன, ஏன், எதற்கு, எதனால இப்போ இந்த இயற்கை மருத்துவத்தோட தேவைப்பாடு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ நாங்கள் படித்தது வந்து B N Y S, bachelor of naturopathy and yogic science. இது வந்து தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டினால அக்ரிகேட் பண்ணக்கூடிய ஐந்தரை வருட மருத்துவ படிப்புங்க. ஸோ இந்த மருத்துவ படிப்பில் நாலரை வருஷம் வந்து படிப்பும், ஒரு வருஷம் வந்து ட்ரைனிங்கும் இருக்கும். So house surgeon period. So இந்த படிப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நாலரை வருஷத்தில் அலோபதி மெடிசனில் படிக்கக்கூடிய அத்தனை இதையும் நம்மளும் படிப்போம். அதோடு சேர்த்து இந்த இயற்கை மருத்துவத்தை பற்றி படிப்போம். ஸோ அதோடு சேர்த்து இந்த சித்தா மெடிசன் பார்த்தோம் அப்படின்னா சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இது எல்லாமே ஹெர்பல்ஸ் ரிலேட்டடாக வந்து படிக்கிறது. ஆனால் இந்த இயற்கை மருத்துவம் நேச்சுரோபதி அண்ட் யோகிக் சயின்ஸ் மட்டும்தான் ஃபுட் is the medicine, நம்ம சாப்பிடக்கூடிய உணவே தான் மருந்து, மருந்தே தான் உணவு அப்படின்ற கான்செப்டை பற்றி படிக்கிறது. அப்போது இந்த இயற்கை மருத்துவம் எதற்காக நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா, ஒரு மனுஷன் உயிர் வாழ்கிறதுக்கு வந்து ஏழுலேருந்து எட்டு மரங்கள் தேவைப்படுதுன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போது வந்து ஜூன் அப்போது வந்து ஜப்பானீஸ் சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் ஏன் அந்த ரெண்டாயிரத்தி ஆ பதினாறில் வந்து அது ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, வியாதிகளோட எண்ணிக்கை அந்த டயத்தில் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கையோட அழிவுகளையும் நம்ம வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் இதை நம்ம பார்க்கும்போது என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வந்து எல்லாமே வந்து படிச்சிருப்போம் ஸ்கூலிங்ஸில். ஸ்கூலிங்ஸில் வந்து படிப்பை பார்த்தோம்னா ஒரு டெ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்கட்டும், டென்த்து டுவெல்த்து வரைக்குமே பார்த்தோம்னா ஸோ என்விரான்மெண்டல் சயின்ஸில் வந்து நம்ம படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, அதாவது ஆக்சிஜன், இந்த ஆக்சிஜன் வந்து மரத்துலேருந்து கிடைக்கிறது. நம்ம விடக்கூடிய அசுத்த காற்று கார்பன் டை ஆக்சைடு வந்து மரங்கள் எடுத்து பியூரிஃபை பண்ணி ஆக்சிஜனாக நம்மளுக்கு கொடுக்குது. நம்ம அந்த ஆக்சிஜன் காற்றை எடுத்து கெட்ட க கெட்ட காற்றா கார்பன் டை ஆக்சைடை நம்ம வெளியே கொடுக்குறோம். ஸோ இது வந்து இந்த இயற்கையோட வந்து இயல்பான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து மனிதர்களால் மாற்றப்படக்கூடாத ஒன்று. ஸோ மனுஷங்களால் என்றைக்குமே இந்த விஷயத்தை மாற்ற முடியாது. ஏன்னா இப்போது இந்த ஆக்சிஜனுன்ற ஒரு விஷயத்த மரம் பியூரிஃபை பண்ணி கொடுக்கும்போது நம்ம சுவாசிக்கிற இந்த ஆக்சிஜன் வந்து நம்ம சுவாச குழாய் வழியாக நம்ம நுரையீரலில் போய் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். அப்போது நம்ம எடுக்கிற உணவில் ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ஆக்சிஜனோட சேர்ந்து பைண்ட் ஆகி அது எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி தான் நம்மளுக்கு உடம்புல ஒரு எனர்ஜியையும் ஒரு சத்துக்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எப்போ இது வந்து கம்மியாகுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வியாதியோட எண்ணிக்கை அதிகமாகும். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம எடுக்கக்கூடிய உணவு சரியில்லை அப்படின்னா ஒன்று, ரெண்டாவது சுவாசிக்கக்கூடிய காற்று சுத்தமாக இல்லை அப்படின்னா. இது ரெண்டுமே ஈக்குவலாக வந்து ஒரு பங்கு வகிக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஒரு உணவு முறையில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அது சூரியனால் சுடப்பட்ட உணவாக இருக்கணுமே தவிர நம்ம சமைச்ச உணவாக இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு பொருள் எடுக்கிறோம், அந்த பொருளை நெருப்பில் பற்ற வச்சோம்னா அந்த பொருள் என்ன ஆகும், கருகிரும். இப்போ நம்மளோட ஸ்கின் இருக்குது, நம்மளோட கை இருக்குது, இதில் நம்ம நெருப்பில் காமிச்சோம்னா என்ன ஆகும், இது கருகிரும், இந்த ஸ்கின் வந்து அழுகி போயிடும். அதே மாதிரியே ஒரு நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு உணவை வந்து நம்ம எடுத்துக்கும் போது அதை ஹீட் பண்ணி, அதாவது ஒவ்வொரு உணவும் ஹீட் பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் இருக்குது, அதையும் தாண்டி அந்த மெத்தட்ஸ் ஆஃப் ஹீட்டிங்கில் வந்து நம்ம நிறையா தவறுகளை செய்திருந்தோம் அப்படின்னா அந்த உணவு என்ன ஆயிரும், அந்த உணவுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் சக்திகள் கம்மியாகி அந்த உணவு அதோட இயல்பான நிலையில இருந்து மாறி அதோட இருக்க சத்துக்கள்லாம் அழிஞ்சு வெறும் வெறும் சதையையும் வெறும் தோலையும் தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த உணவில் இருக்கக்கூடிய தன்மையை மொத்தமாக இழந்துரும். அப்போது நம்ம எந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம இயற்கையாக மரங்கள் செடிகள் கொடுக்கக்கூடிய காய்கறிகளை அப்படியே நம்ம எடுத்துக்கணும். அங்கேருந்து இயற்கை கொடுக்குது, நம்ம எடுக்கிறோம், அப்படியே சாப்பிட்றோம், எடுக்கிறோம், வாஷ் பண்ணுறோம், சாப்பிட்றோம். இதுக்கு தான் இந்த இயற்கை உருவாகும் போது நம்மளுக்கு இதை படைக்கப்பட்டதே. சரிங்க சார், நீங்கள் சொல்கிறது ஓகே, இதை நான் எப்படி நான் நம்புறது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு பழங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னா அந்த பழங்களை நீங்கள் டைரெக்டாக எடுத்துக்கிறீங்க. இப்போ அந்த பழங்களை நீங்கள் டைரெக்டாக எடுத்துக்கும் போது உங்களால் அந்த பழத்தை மெல்லாமல் சாப்பிடவே முடியாது. ஆனால் சாப்பாடாக இருக்கட்டும், சமைச்ச உணவாக இருக்கட்டும், அதை நீங்கள் மெல்லாமல் வாயில் போட்டே உங்களால் முழுங்க முடியும். ஒரு வாழைப்பழமாகவே இருக்கட்டுமே, அது ஒரு சாஃப்டான பழம் தான். அந்த வாழைப்பழத்தை நீங்கள் கொஞ்சோண்டு கடிச்சா கூட வாயில் மெல்லாமல் உங்களால் அந்த வாழைப்பழத்தை முழுங்கவே முடியாது. ஆனால் அதே காய்கறி இருக்கட்டும், ஒரு சாதாரண சாஃப்டான காய்கறியாக இருக்கட்டும், இல்லை ஹார்டான காய்கறியாக கூட இருக்கட்டும், ஒரு வாழைக்காவே இருந்தால் கூட அந்த வாழைக்காயை நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா உங்களால் அந்த வாழைக்காயை முழுங்க முடியும். ஏன்? இயற்கையாகவே இருக்க விஷயங்கள் என்னென்னா, உணவை குடி, நீரை உண். எப்போ அந்த உணவை வந்து நீங்கள் வாயால் மென்று அதையே மாவாக்கி நீராக்கி உள்ளே வந்து நம்ம உணவாக செலுத்துகிறோமோ அப்போது உடம்புல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புக்கு வந்து வேலைப்பளு வந்து அதிகமாகாது. எப்போ உடல் உறுப்பில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு வேலைப்பளு நம்ம அதிகமாக கொடுக்காம இருக்கோமோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது அதோட வேலையை சீரான நிலையில் செஞ்சுக்கிட்டு இருக்கும். ரெண்டாவது, நம்ம மவுத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சலைவரி அமிலேஸ்னு ஒரு என்சைம் இருக்குது. இந்த என்சைம் என்ன பண்ணுன்னா, நம்ம ஒரு உணவு எடுத்து வாயில் போதட்டுமே இந்த எச்சிலாக சுரக்கிறது அந்த என்சைமோட சுரக்கும். அப்போது ஃபஸ்ட்டு ப்ராசஸ் ஆஃப் டைஜஷனே அதில் வந்து உங்களுக்கு அச்சீவ் ஆயிரும். அப்போது எப்போ வந்து ஒரு உடல் உறுப்புக்கு நம்ம வேலைப்பளுவை கம்மியாக கொடுக்குறோமோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த உணவை வந்து நூறு சதவீதம் டைஜஸ்ட் பண்ணி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஆனால் சமைச்ச உணவுகளில் பார்த்தோம்னா ஆல்ரெடி அதை நெருப்பால் நம்ம சுட்டதுக்கப்புறம் பாதி அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆயிரும். மீதி இருக்க சத்துக்கள் வந்து நம்ம சரியாக மெல்லாமல் இருக்கும்போது உள்ளே போய் டைஜஷனுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ அது டைஜஷனுக்கு லேட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த இடத்துல வேலைப்பளு அதிகமாகும். வேலைப்பளு அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு வந்து சோர்வடைய ஆரம்பிக்கும். இப்போ நம்மளோட உடல் வந்து சோர்வடையாகும் சோர்வடையாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய வேலைகளை நம்மளால் செய்ய முடியாது. வேலைகளை செய்யாத போது என்ன ஆகும்னா அந்த அந்த நம்ம சாப்பிட்ட உணவு, சமைச்சு சாப்பிட்ட உணவு வந்து என்ன ஆகும்னா கழிவாக தேங்க ஆரம்பிக்கும். அதுலேருந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் தான் எனர்ஜியாக எடுத்துக்குமே தவிர மீதி எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் கழிவாக தேங்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். பரவாயில்ல, அப்படியே ச சமைச்சு சாப்பிட்டாலே தான் என்னவா, ஸோ இதுலேருந்து என்ன இருக்குது, நம்ம சமைச்சே சாப்பிட்டுக்கலாமேன்ற ஒரு தோணல் நம்மளுக்கு இருக்கும். இப்போது இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நம்மளால் வந்து ஒரு வியாதி வியாதியோடு வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எதுக்காக வாழ்கிறோம்? சந்தோஷமாக இருக்கிறதுக்காக வாழ்கிறோம். அப்போ ஹெல்த்துன்றது எதுக்குன்னா ஒரு ஹாப்பியாக இருக்கிறதுக்காக. நம்மளால் பணம் சம்பாரித்து வெல்த்தாக இருந்து நம்மளால் வாழ முடியாது. ஹெல்த் கரெக்டாக இருந்தால் தான் வெல்த்தை நம்மளால் வந்து அச்சீவே பண்ண முடியும். அப்போ இந்த ஹெல்த் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சரியான உணவை நம்ம எடுக்கணும். இப்போ சரியான உணவை நம்ம ஏன் எடுக்கிறோம்? ஒரு எனர்ஜிக்காக. ஒரு உணவுன்றது நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக ரெண்டாவது பட்சம் தான் எடுக்கிறோமே தவிர பட் ஹெல்த்துக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிலிமினரியான வந்து அது எனர்ஜிக்காக. அப்போது எந்த உணவு நம்மளுக்கு எனர்ஜியை தருதோ அப்போ அந்த உணவை எடுக்கிறது தான் நம்மளோட புத்திசாலித்தனமே தவிர நம்ம சமைச்ச உணவை அதிகமாக எடுக்கும்போது நீங்களே யோசிச்சு பாருங்களேன்.